பிரதமரிடம் எய்ம்ஸ் எங்கே என கேள்வி கேட்டால் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் வருகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தின் பொழுது கேள்வி எழுப்பினார்.
மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அவரும் திரு காட்டியே ஆகணுமா? இதான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பம் என்ன? வெறும் இடி, சிபிஐ, ஐடி இதெல்லாம் தான் அவருடைய குடும்பம். அதானி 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 தான் மிக மிக நெருங்கிய நண்பர். இதெல்லாம் குடும்பம், அது குடும்ப நண்பர். அதாவது அரசிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொதுத்துறையும் தூக்கி திரு அதானி கையில கொடுத்துட்டாரு. மோடி அவர்களை கேட்கிறார், ஏங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கங்க, எப்பங்க கட்டி கொடுப்பீங்கன்னு திரு மோடி அவர்களை கேட்டா யார் பதில் சொல்லணும்? யாரு கோவம் வரணும்? பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன்? தலைவர் அவர்களுக்கு வந்து எப்பவுமே அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு. இத பெருமையாவே சொல்றாரு. ஆமா, நான் தவிழ்ந்து தவிழ்ந்து தான் போனேன். அந்த அம்மா எனக்கு என்ன மூணாவது மனுஷியா? அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனது தப்பா? முன்னாள் முதலமைச்சரை பார்க்கவே முடியாது. அவர் என்ன குற்றம் சாட்டுறாரு? நான் பேசினதையே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமா, நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். பெரியார் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். கலைஞர் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் ஒன்னும் திமுக காரன் ஒன்னும் பச்சோந்தி கிடையாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு பச்சோந்தி கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.